நாற்று நடு மறியல் போராட்டம், சாலை மறியல்.
பட்டா கொடுத்த நாளையில இருந்து யாருமே வந்து எட்டி பார்க்கறது இல்ல. எங்களுக்கு மனு கொடுத்து இது நாள் வரலும் கலெக்டரமா யாருமே வந்து எட்டி பார்க்கல, தலைவருங்க யாருமே எட்டி பார்க்கல, எந்த கட்சிக்காரங்களும் வந்து எட்டி பார்க்கல. என்னன்னு கேட்டா ஆள் வச்சு அடிக்கிற மாதிரி வர்றாங்க எங்களைய. வந்து என்னன்னு கலெக்டரமா வந்து பார்க்கணும், இல்ல ஊர் தலைவர் வரணும். யாராவது ஒருத்தர் கட்சிக்காரங்க வந்து எங்க ஊருக்கு நன்மை செஞ்சு கொடுத்தா தான், இல்ல மறுபடியும் நாங்க போராட்டம் பண்ணுவோம். அதை பத்தி நாங்க கவலையே பட மாட்டோம். எங்க உயிரே போனாலும் சரி, ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டோம். ஊர்ல ரோடு சரியில்லை, லைட்டு சரியில்லை, எல்லா சுத்தி வர பூரா பாம்பு பல்லி பூச்சி புழு நிறைய வந்து எங்களை பாதிக்குது. யாருமே வந்து எட்டி பார்க்கல. அடிப்படையா ரோடே சரியில்லை, லைட்டும் போடுறது இல்ல. லைட்டு ரெண்டு நாளைக்கு எரியுது, நாலு நாளைக்கு எரியறது இல்ல. அதை வந்து தலைவரெல்லாம் பாக்குறது இல்ல. தலைவர் எங்க இருக்கிறாரு அவரை போய் நாங்க தொலைவுனா கூட கிடைக்க மாட்டேங்கிறாரு. நீங்க கண்டிப்பா கலெக்டர் மாதிரி ஸ்டெப்ட் எடுக்கலைன்னா திருப்பி நாங்க போராட்டம் பண்ணுவோம். கலெக்டர் ஆபீஸ் முன்னாடியே தண்ணியை குடிச்சிட்டுனாலும் பொழுதுனிக்க உட்கார்ந்து கிடப்போம். இதனால என்ன வந்தாலும் சரி பாருங்க. கண்டி.